கடலோர தென்றல் காற்று வீச வீரனின் விளையாட்டை அவள் வாஞ்சையுடன் ரசித்துக் கொண்டிருந்தாள்.
வீச எவர் வச்சுக்கிட்டு இருந்தா? யோ கதைக்கு வாயா, யோ வராயா, யோ என்ன பண்ணுன்னு சொல்லியா?
வீரன் பொறுமை காத்தான்.
எது?
வீரன் தன் இடது தோளில் இருந்த தூசை தட்டினான். கையை நீட்டி விரல்களை மடக்கி பார்த்தான்.
தான். என்னடா பாச்சு, கரெக்ட் தானே?
இது வேலை மன்னிப்பு கேட்டு பிரச்சனை முடிக்க பாரு, அதான் உனக்கு நல்லது.
சார் சார் நாளைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் இந்த கதை சொல்றதை நிப்பாட்டுங்க சார். நான் அமைச்சர் காலில் விழுந்தாவது இந்த பிரச்சனையை முடிச்சிடுறேன் sir. Sir please sir. Sir கேக்குதுங்களா?
கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் நம்பி வந்தோம் பாத்தியா, என்ன தான்டா செருப்பு அழைச்சிருக்கணும்.
ஓ, நீங்க பேசிட்டு இருக்கீங்களாண்ணா? பேசிட்டு சொல்றீங்களா? நான் கொஞ்சம் பேசணும்.